Praise the Lord. முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கணுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். ஆமென். இங்கே தாவீது ராஜாவின் மூலியமாய் ஆண்டவர் நமக்கென்று ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். என்னவென்று பார்த்தோம்னா, ஐஸ்வர்யவான்கள் மாத்திரம்தான், இல்லைன்னா ஞானிகள் மாத்திரம்தான் ஆண்டவரிடத்தில் சேர முடியும், அவர்களுடைய ஜெபத்தை தான் அவர் கேட்பார் என்று கிடையாது. இங்கே தாவீது ராஜா தம்மை எப்படி காண்பிக்கிறார் என்று பார்த்தோம்னா, இந்த ஏழை கூப்பிட்டான் என்று. ஆமென். நம்முடைய ஆண்டவர் ஏழைகளின் சத்தத்தை, ஏழைகளின் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஆமென். இந்த ஏழைகளுடைய சத்தத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற யாரும், எந்த ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிற யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவர்களுடைய சத்தத்தை கேட்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அது யார் என்று பார்த்தோம்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவரை குறித்து வேதத்தில் கூட, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நம்முடைய ஆண்டவர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனுமாய் இருக்கிறார். அப்போ என்ன நம்பிக்கை என்று பார்த்தோம்னா, என்னுடைய ஆண்டவர் என்னுடைய பொருட்களை வைத்தோ, என்னுடைய பணத்தை வைத்தோ, என்னுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்தோ, என்னுடைய பதவியை வைத்தோ அவர் என்னுடைய சத்தத்தை கேட்க மாட்டார். நான் ஏழையா இருந்தாலும் என் ஆண்டவர் என்னுடைய சத்தத்தை கேட்பார். ஆமென். அப்பனா உலகத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வரலாம். ஆமென். அந்த ஏழைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தோம்னா, இந்த ஏழையினுடைய கூப்பிடுதலை கேட்டு கர்த்தர் அவனை அவன் இடுக்கணுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அதாவது ஆண்டவர் நமக்கு பூரண சுகத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவர் நம்மை முற்றிலுமாய் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். என்னால் பாதிதான்பா முடியும், மிச்சதை நீ தான்ப்பா பார்த்துக்கணும் என்று ஆண்டவர் சொல்ல மாட்டார். ஆமென். அவரை நம்பி வருகிற யாவருக்கும் அவர் தேவையான எல்லாவற்றையும் சந்திக்கிறார். இங்கே கூட பார்க்கும் பொழுது அந்த ஏழை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய எல்லா பயத்திற்கும் அவரை நீங்களாக்கி விடுகிறார். ஆமென். நமக்கு எதெல்லாம் பயத்தை கொடுக்கும் என்று நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும். அவர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்திலே கூட சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று.
ஆமென். அதாவது முதலாவது உன்னுடைய வாழ்க்கையில் அவருக்கென்று ஒரு இடத்தை கொடுத்துட்டினா மிச்சத்தை அவர் பார்த்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையில அவரை நீ ரெக்கக்னைஸ் பண்ணிட்ட, அவரை உன்னுடனே கூட சேர்ந்து நடக்கிற ஒரு துணையாளராய் மாற்றிவிட்டாய் என்றால் அவர் ஏதோ பாதி விஷயத்தில் மாத்திரம் கிடையாது, பூரணமான விஷயத்தில் எல்லா விஷயத்திலிருந்தும் நமக்கு பயத்தை நீக்கி சுகத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமீன். அதனால ஆண்டவர் என்னிடத்துலலாம் பேசுவாரா, என்னாலெல்லாம் ஆண்டவரிடத்தில் போக முடியுமா, அவர் பணக்கார கடவுளாச்சே என்று நாம் நினைக்க வேண்டாம். ஆமீன். ஆண்டவர் ஏழைகளுக்கென்று வந்து பிறந்திருக்கிறார். ஆமீன். ஆண்டவர் நம்மை சந்திக்க வேண்டும் என்றுதான் ராஜாவாகிய அவர் அரண்மனையில் பிறவாமல் அடிமையின் ரூபம் எடுத்து ஏழையாக பிறந்தார். ஆமேன். இப்படி இருக்க எந்த விஷயம் நம்மை தடுத்துவிடும் நாம் ஆண்டவரிடத்தில் போகாதபடிக்கு? ஆகையால் எந்த ஒரு நிலைமையில நாம் இருந்தாலும் சரி, நம்முடைய முழு நம்பிக்கையை நாம் ஆண்டவர் மீது வைத்து அவரை நம்முடைய வாழ்க்கையில் கூப்பிடுவோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டார் என்றால் அவரே மிச்ச எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமேன். அதாவது எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிப்பார். ஆமேன். அதனால நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வேண்டிய தீர்வு நமக்கு ஒரே ஒரு நபர் தான். அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமேன். ஆகையால் ஆண்டவரையே பற்றி பிடித்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தும்படி அவரிடத்தில் கிருபை கேட்போம். அவரே நம்மை நடத்தி நம்மை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நம்மை வைப்பார். ஆமேன்.